இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக ஏன் கருதப்படுகிறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். பொதுவாகவே சனிக்கிழமைன்னு சொன்ன உடனேயே நம்ம எல்லாருக்குமே பெருமாள் ஞாபகம் வந்துடுது இல்லையா? சனிக்கிழமைனாலே பெருமாள் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நம்ம ஒரு எண்ணம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள வந்துடுறது. கோவிலுக்கு போகலனா கூட சனிக்கிழமை நாள் விடிஞ்ச உடனே என்ன பண்றோம், பெருமாளினுடைய படத்தை கொண்டு வந்து நம்ம வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சுடுறோம். எல்லோரும் பெருமாளை வணங்குவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் நமக்குள்ள தன்னால வந்துடுறது இல்லையா? இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். நமக்கு ஏன் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லோரும் சனிக்கிழமைன்னு சொன்னாலே பெருமாள் ஞாபகம் வர்ற மாதிரி நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கா இல்லையா? இதுக்கு என்ன அடிப்படையிலே காரணம் சொல்லி பார்த்தோம்னா, இதற்கான ஒரு காரணமானது பிரம்ம வைவர்த்த புராணம் அப்படின்னு சொல்றா. அந்த புராணத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதற்கான ஆதாரம் என்பது அந்த பிரம்ம வைவர்த்த புராணத்திலே காணப்படுகிறது. அதுல என்ன சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது சூரியனுக்கு இரண்டு பேர் மனைவியராக இருக்கிறார்கள். சாயாங்கிறவர் ஒருத்தர், சஞ்சனாங்கிறது ஒருத்தர். இந்த சூரியனுக்கும் சஞ்சனா தேவிக்கும் பிறந்தவர்கள் தான் யம தர்மராஜன்னு சொல்றோம். அதே மாதிரி பெயரை உடைய யம அப்படிங்கிற பெயரையே கொண்ட யமுனா நதி இருக்கு இல்லையா, அந்த யமுனா நதியும் ஒரு குமாரத்தி. யமன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தர்மராஜன் அப்படிங்கிறவரும் சூரியனுடைய குமாரனாக கருதப்படுகிறார். இவர்கள் வந்து சூரியனுக்கும் சஞ்சனாதேவிக்கும் பிறந்தவர்கள். அடுத்தபடியாக சூரியனுக்கும் இந்த சாயாதேவின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர் தான் சனீஸ்வரன். ஆக சனீஸ்வரன் என்பவரினுடைய சகோதரன் தான் யம தர்மராஜன். சனீஸ்வரனுடைய சகோதரி தான் யமுனாதேவி. இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த யமுனை அப்படிங்கிற ஒரு நதியில இந்த காளிங்கன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த காளிங்க நர்த்தனம் கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். காளிங்கன் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷ பாம்பானது வசித்து வந்தது. அதனால யமுனையே ரொம்ப அசுத்தமா இருந்துச்சாம். ஆக யமுனையினுடைய பிரார்த்தனையின் பேரிலே கண்ணபிரான் அங்கே சென்று அந்த காளிங்கனை அடக்கினார் அப்படிங்கிறத நம்ம படிக்கிறோம் இல்லையா. காளிங்க நர்த்தனம் புரிந்து அந்த காளிங்கனையே அடக்கி யமுனையை மிகவும் சுத்தப்படுத்தினாராம். கண்ணபிரானினுடைய அந்த திருவிளையாடலுக்கு அப்புறம்தான் யமுனை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு புனித நதியாக கருதப்பட்டது. எல்லோரும் யமுனையை பூஜித்தார்கள். கங்கையை விட உசத்தியாக யமுனையை வந்து பூஜை செய்து வழிபடத் தொடங்கினார்கள். எல்லா தேவர்களுமே வந்து யமுனையை பார்த்து வழிபட்டு இருந்தாங்களாம். இதை பார்த்த உடனே சனீஸ்வரன் அங்க போய் யமுனைகிட்ட கேட்டாராம், சகோதரியே, நீ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் அசுத்தமா இருந்த, ஆனா இப்போ வந்து ரொம்ப பவித்திரமாயிட்ட, உன்னை எல்லோரும் பூஜித்து வழிபடுகிறார்கள், நீ மங்களகரமான ஒரு விஷயமா மாறிட்ட, ஆனா எல்லோரும் என்னை பழிக்கிறார்களே, நான் வந்து காலை இழுத்துண்டு இழுத்துண்டு நடக்கிறேன், என்னை வந்து ஒரு நொண்டி என்றும் ஒரு முடம் என்றும் என்னை எல்லோரும் பழித்து கொண்டிருக்கிறார்கள், என் பேரை கேட்டாலே எல்லோருமே நான் வந்து அமங்கலமானவன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சுண்டு ஒதுங்கி ஒதுங்கி போறாளே அப்படின்னு கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரா. அப்போ அங்கே வந்த நாரதர் சொன்னாராம், நீ வருத்தமே படாதே, இவ யமுனை புனிதமானதற்கு காரணம் kannan தான். நீயும் அந்த கண்ணனினுடைய மனதை மகிழ்வித்தால் நீயும் புனிதமானவனாக ஆகிவிடுவாய் அப்படின்னு சொன்ன உடனேயே இவர் வந்து சனீஸ்வரன் கேட்டாரா நாரதர்கிட்ட, நான் கண்ணனை மகிழ்விக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப நாரதர் ஒரு கதையை சொல்றார். ஹோலிகான்னு ஒரு ராட்சசி இருந்தா, அந்த ஹோலிகா யாருன்னு கேட்டா ஹிரண்யன் மற்றும் ஹிரண்யகசுபுன்னு சொல்றாங்க இல்லையா, அவர்களுடைய சகோதரி. இந்த ஹோலிகாவுக்கு என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தோம்னா, அவள் தீயினால், அந்த தீ அப்படிங்கிறதே அவளை சுடாது, அவள் மற்றவர்களை தீயாக சுடுவாள். இதுதான் அவளுடைய ஒரு ஸ்பெஷாலிட்டி. அப்போ அந்த ஹிரண்யகசிபு என்ன பண்ணா, பிரகலாதனை அழிக்கணும்னு சொல்லிட்டு பிரகலாதனை இந்த ஹோலிகாட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறா. இந்த ஹோலிகா என்ன பண்றா, அந்த பிரகலாதனையும் எடுத்துட்டு ஒரு நெருப்பு குண்டத்துல போய் இறங்குறா. பிரகலாதன் கதை தான் நமக்கு தெரியுமே, எப்பயுமே அந்த பரமாத்மாவை நாராயணா நாராயணான்னு சொல்லி வழிபட்டுட்டே தானே இருப்பார். அந்த நாராயணனுடைய நாமத்தினுடைய மகிமையினாலே இந்த ஹோலிகாவினுடைய தீயானது பிரகலாதனை சுடவில்லை. பிரகலாதன் வெளியில வந்துடுறாரு இல்லவா. இதை வந்து அப்போ வந்து பெருமாள் என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா, இந்த ஹோலிகா வந்து ஒரு பெண்மணிங்கிறதுனால இவளை அழிக்காம விட்டுடுறார். கொஞ்ச நாள் கழிச்சு இவளுக்கு என்ன ஆச்சுன்னா, தன்னுடைய சகோதரர்களை கொன்ற இந்த பெருமாளை பழிவாங்க வேண்டும்னு வெயிட் பண்ணிட்டே இருக்கா. இந்த துவாபர யுகத்திலே இவர் கிருஷ்ணராக அவதரித்திருக்கிறார். இப்ப நாளைக்கு வந்து ஹோலி பண்டிகைங்கிறது வரப்போறது. அந்த ஹோலிகாவிடம் இருந்து அந்த பிரகலாதனை காப்பாற்றிய அந்த விழாவினை இந்த நந்தகோபாலர் இருக்கக்கூடிய இந்த பிருந்தாவனத்திலே கொண்டாட போகிறார்கள். அந்த ஹோலி பண்டிகையின் பொழுது இந்த ஹோலிகையானவள், இந்த அரக்கியானவள் இந்த கிருஷ்ண பரமாத்மாவினையும் அவருடைய அந்த சகாக்களையும் விழுங்கிவிட வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறாள். அவளிடமிருந்து நீ கண்ணனை காப்பாற்றி விட்டாயானால் கண்ணனுடைய அருளானது உனக்கு நிச்சயமாக கிடைக்கும்னு சொல்லி நாரதர் வந்து அந்த சனீஸ்வரனுக்கு ஒரு கதையை சொல்றார். இப்போ மறுநாள் பார்த்தோம்னா இந்த கிருஷ்ண பரமாத்மாலாம் சின்ன சின்ன குழந்தை தானே, அந்த பிருந்தாவனத்திலே குழந்தையா இருந்துன்னு இந்த ஹோலி பண்டிகைக்காக என்ன பண்றா, நிறைய கொல்லிக்கட்டைகள்லாம் எல்லாத்தையும் கட்டையெல்லாம் அடுக்கி வச்சு நெருப்பு மூட்டி அதில் விளையாட போறா. அவ்வாறு விளையாட போகும் பொழுது அதற்குள்ளே இந்த ஹோலிகையானவள் ஒளிஞ்சின்னு இருக்காளாம். இவாளை இழுத்துடணும், இந்த நெருப்பு கட்டைக்குள்ள இழுத்துடணும்னு சொல்லி பார்க்கிற நேரத்துல இந்த சனியானவர் தன்னுடைய பார்வையை அந்த ஹோலிகையின் மேல் செலுத்துகிறார். அவ்வாறு செலுத்தும் பொழுது அந்த ஹோலிகையானவள் தன்னுடைய பலத்தினை இழந்து விடுகிறாள். பலம் போன உடனேயே அவளே அந்த நெருப்புக்குள்ள எரிஞ்சு சாம்பலாய் போயிட்டாளாம். இதனை நாரதர் போய் கண்ண பரமாத்மா கிட்ட சொல்ல, இந்த சனிதான் உங்களை வந்து அந்த நெருப்பிலிருந்து விழாம பாதுகாத்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது kannan வந்து சனிக்கு அருள் புரிந்தாராம். நீ செய்த இந்த தொண்டானது என்றென்றும் என்னுடைய மனதிலே நீடித்திருக்கும். அடுத்த கலியுகத்திலே நான் திருமலையப்பனாக அவதரிப்பேன். அந்த நேரத்திலே அதாவது உன்னுடைய கிழமையான அந்த சனிக்கிழமை நாளிலே அதிகாலை பொழுதிலே எவர் வந்து என்னை தரிசிக்கிறாரோ அவர்களுக்கு உன்னுடைய தாக்கமானது, அதாவது உன்னால் விளையக்கூடிய அந்த தீய பலனாது இல்லாமல் போகட்டும் சொல்லி ஒரு அருளை புரிந்தாராம். ஆக அதிலிருந்தே சனிக்கிழமை அப்படிங்கிற ஒரு விஷயம் அமங்கலமான ஒரு விஷயமாக கருதப்பட்டாலும் அந்த சனி உஷஸ் அப்படின்னு சொல்லுவா இல்லையா, உஷக்காலம்னு சொல்லுவா. சனி உஷஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த சனிக்கிழமை நாளிலே அதிகாலை பொழுதிலே எவர் ஒருவர் பெருமாளை சென்று தரிசிக்கிறாரோ அவர்களுக்கு இந்த ஏழரை சனியினால் வரக்கூடிய தொல்லைகளாகட்டும், அஷ்டமத்து சனியினால் வரக்கூடிய தொல்லைகளாகட்டும், அர்த்தாஷ்டம சனியினால் வரக்கூடிய தொல்லைகளாகட்டும், அல்லது கண்டச்சனியினால் வரக்கூடிய தொல்லைகளாகட்டும், இந்த சனியினுடைய அந்த ஆதிக்கத்தினால் சனியினுடைய தாக்கத்தினால் வரக்கூடிய தொல்லைகள் எதுவுமே இன்றி நிம்மதியாக இருக்க முடியும், மன சந்தோஷத்தோடு இருக்க முடியும் என்று பெருமாள் அருள் புரிந்ததாக அந்த பிரம்ம வைவர்த்த புராணமானது நமக்கு தெளிவாகவே சொல்கிறது. அதனால்தான் சனிக்கிழமையில போய் பெருமாளை தரிசனம் பண்ணுங்கிறா. குறிப்பா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, சனிக்கிழமையிலே அதிகாலை பொழுதிலே சென்று நாம் பெருமாளை தரிசிக்க வேண்டும். அவ்வாறு தரிசிக்கும் பொழுது சனியினால் உண்டாகக்கூடிய தொல்லைகள் எதுவுமே நம்மை நெருங்கவே நெருங்காது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.